2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன் எப்படி அமையப் போகின்றது என்பதை பலன் மற்றும் பரிகாரத்தை 2025 தொடக்கம் 26 வரைக்குமான பலனை பார்க்கலாம். நீங்கள் எந்த மாதத்திலும் 5ஆம் தேதி, 14ஆம் தேதி அல்லது 23ஆம் தேதிகளில் பிறந்திருந்தால் உங்கள் எண் 5ஆக இருக்கும். 5 எண்ணின் என்பது புதன் கிரகத்தின் எண்ணாக கருதப்படுகின்றது. அத்தகைய சூழ்நிலையில் தர்க்கம், விவாதம் மற்றும் விரைவான புத்திசாலித்தனம் ஆகிய குணங்கள் உங்களுக்கு போதுமான அளவில் தெரியும். நீங்கள் மகிழ்ச்சியான மற்றும் நட்பான நபராக இருப்பீர்கள். எந்த ஒரு செயலையும் திட்டமிட்டு செய்வதில் நம்பிக்கை கொள்வீர்கள். ஒவ்வொரு நம்பரின் பொது பலனை பார்த்துட்டு, அதாவது உங்களின் வாழ்க்கை ரகசியத்தை பார்த்துட்டு, சுருக்கமாக ரகசியத்தை, நம்பருக்குரிய ரகசியத்தை பார்த்துட்டு பேர்ந்து புத்தாண்டு பலனை பார்க்கலாம். பார்த்து பரிகாரத்தையும் பார்க்கலாம். எந்த ஒரு வேலையிலும் ஏற்படும் பலன்கள் அல்லது நஷ்டங்களை மனதில் வைத்து வேலை செய்வீர்கள். 5ஆம் நம்பர்காரர் பொதுவாக நீங்கள் எந்த ஒரு வேலையை செய்வதற்கு முன்பும் கவனமாக சிந்தித்து பார்த்தால் சில சமயங்களில் குழப்பமான சூழ்நிலையும் காணப்படலாம். நீங்கள் சீரான முறையில் செயல்படுவதை குழப்பம் ஏற்படாமல் நிபுணர் ஆலோசனைகளை பெற்றால் முடிவுகள் இன்னும் சிறப்பாக இருக்கும். நல்ல ஆடைகளை அணிவதில் உங்களுக்கு விருப்பம் இருக்கலாம். நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தால் நல்ல நகைகள் போன்றவற்றின் மீது உங்களுக்கு விருப்பம் இருக்கலாம். சரி, உங்கள் உரையாடல் பணியில் மக்கள் பெரிதும் ஈர்க்கப்படுவார்கள். இந்த குணங்கள் அனைத்தும் உங்கள் வேலையில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதாவது நீங்கள் உங்கள் வேலையை செய்து முடிக்கலாம் அல்லது மிகுந்த புத்திசாலித்தனத்துடன் சிறந்த புரிந்துணர்வுடனும் செய்யலாம். எண் 5 சமநிலையை கொடுக்க வேலை செய்கின்றது. நீங்கள் ஒரு சீரான இயல்புடன் வேலை செய்கின்றீர்கள். ஆனால் என்னுடன் இன்னும் உங்களுடைய அவசர குணங்கள் இருந்தால் நிச்சயமாக அவற்றை கட்டுப்படுத்த முயற்சிக்கவும். ஏனென்றால் அவசரம் காரணமாக உங்கள் வேலை அடிக்கடி கெட்டுப்போகும். உங்களின் அவசரத்தை குறைத்து கட்டுப்படுத்தவும். சீரான நிலையில் பணிபுரிந்த பின்னரே உங்கள் பணி முடியும். திட்டம் போட்டு யோசித்து செயற்படவும். பொறுமையுடன் பணிபுரிதல், பெரியவர்கள் மற்றும் அனுபவம் உள்ளவர்களின் ஆலோசனைகளை பெற்றால் நீங்கள் மிகச்சிறந்த முடிவுகளை அடைய முடியும். பகுத்தறிதல் மற்றும் உண்மைகளை நம்புவது பொதுவாக நல்ல குணங்கள் என்றாலும் சில சந்தர்ப்பங்களில் அதை மிகைப்படுத்துவது நல்லதல்ல. அத்தகைய சூழ்நிலையில் நாட்டின் சூழ்நிலைக்கு ஏற்ப முடிவுகளை எடுக்க முயற்சிப்பதன் மூலம் நீங்கள் முடிவுகளை கணிசமாக மேம்படுத்த முடியும். 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன் எப்படி என்பதை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் 5ஆம் நம்பருக்கு இதுவரைக்கும் வீடியோங்களே இருக்கிற சப்ரட்டின் சோப்புக்குள்ள இருக்குது. சப்ரட்டினை கிளிக் பண்ணால் சப்ரட்டினை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கெல்லாம் ஓல் வெள்ளைக்கினை கிளிக் பண்ணுவோம். நான் போட்ட கூட ஒன்று நினைத்து நீங்கள் பார்த்து போய்க்கலாம். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடம். இந்த கைரேகை Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனலில் இல்லை பிளேலிஸ்ட்டில் முழு வீடியோ நான் கிரியேட் பண்ணிக்கிறேன். கூகுள்லேயோ யூடியூப்லேயோ சர்ச் வாரில் Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சொன்னால் அடிச்சுட்டு கம்ம பண்ணிவிட்டு இது சம்மந்தம் அடைஞ்சு கொள்ளலாம், அது சம்மந்தம் அடைஞ்சிக்கலாம். கைரேகை சம்மந்தம் குறியீடுகள், புள்ளிகள், கோடீஸ்வர யோகங்கள், நன்மை தீமைகள், துரதிர்ஷ்டங்கள், தொழில், அரசு தொழில், தனியார் தொழில் மற்றும் குடும்பம், பொருளாதாரம் மற்றும் கல்வி, உங்களுக்கு திருமணத்துக்கு முன்னா பின்னா உங்களுக்கு பண வரவு இருக்கும், வேலை எப்போ கிடைக்கும், உங்கள் மனைவி இல்லாட்டி கணவனால் உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் இருக்கின்றதா இல்லையா, உங்களுக்கு திருமண வாழ்க்கை எத்தனை நேரம் மற்றும் குழந்தை பாக்கியம் சகலவற்றையும் உங்கள் கையில் இருக்கும் குறியீடுகள், புள்ளிகள், ரேகைகளை வைத்து அறிந்து கொள்ளலாம். மற்றும் ராசி வாழ்க்கை ரகசியம், நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தை நீங்கள் கட்டாயம் பார்க்கணும். அதுக்குள்ள நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தில் பிறப்பிலிருந்து இறப்புக்கு இடையிலான திசை பலனை சுருக்கமாக சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களின் குணம், தொழில், பேர் வைக்க வேண்டிய முதலெழுத்தெல்லாம் தனித்தனியே விரிவாக சொல்லிக்கிறேன். நீங்கள் கூற வேண்டிய ஒன்று ரெண்டு வரி மந்திரம் சொல்லிக்கிறேன், வழிவிட வேண்டிய கடவுள் சொல்லிக்கிறேன். அங்கவே நட்சத்திர வாழ்க்கை ரகசியம் பார்க்கணும். மாதராசி பலன் மற்றும் ராசிகளின் புத்தாண்டு பலன், நட்சத்திரங்களின் புத்தாண்டு பலன் எல்லாம் தனித்தனியாக போட்டுக்கிறேன். இது உங்களுக்கான 12 ராசிகளின் சுருக்கமான புத்தாண்டு பலனும் போட்டுட்டேன். இந்த இதுதான் போட்டுக்கிறேன். ஏற்கனவே மற்ற இதெல்லாம் போட்டுட்டேன். சனி பெயர்ச்சி பலன் ஏற்கனவே போட்டுட்டேன். மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடைபெறும். மற்றும் ஒவ்வொரு நம்பருக்கான பலன் இப்போ போட்டு கொண்டிருக்கிறேன். நீங்கள் ஏதாவது யூடிவி வீடியோ, அதாவது யூடிவி சேனல், இந்த வீடியோவில் இருக்கிற கொமாண்டில் இலவசமாக ஒரு கேள்வி, தெளிவான கேள்விக்கு ஜாதகம் இருந்தால் கைரேகை சம்பந்தமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். முழுமையாக கேட்கணும்னா முன்கூட்டியே வாட்ஸ்அப்பில் காசு கட்டி கேட்க எழுதி ஃபோன் எடுக்க வேணால் நேரம் இல்லை. மெசேஞ்சர் அதுகளில் நான் சொல்கிறேன். சரி, தொடர்ந்து பாருங்கள், முழுமையாக பாருங்கள், பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். 5 9 1 4. நீங்கள் முக்கியமாக 2025ஆம் ஆண்டில் நீங்கள் முக்கியமாக 5, 9, 1, 4 மற்றும் 5 ஆகிய எண்களால் பாதிக்கப்படுவீர்கள். அதாவது 5 9 1 4 பாதிக்கப்படுவீர்கள். அதாவது எண் 9 தவிர மற்ற எண்கள் உங்களுக்கு முழு ஆதரவை அளிக்கின்றன. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் 2025ஆம் ஆண்டு நல்ல பலன்களை பெறுவது இயல்புதான். குறிப்பாக நீங்கள் வியாபாரம் செய்பவராக இருந்தால் 2025ஆம் ஆண்டு மிகச் சிறந்த பலன்களை பெறலாம். நீங்கள் உங்கள் தொழிலை மேலும் விரிவுபடுத்தலாம் அல்லது இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு புதிய வேலைகளை தொடங்கலாம். வணிக திட்டமிடலுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு வெற்றி பெற நல்ல வாய்ப்புகள் உள்ளன. வேலையில் இருப்பவர்கள் தங்கள் வேலையை மாற்ற விரும்பினால் 2025ஆம் ஆண்டு மாற்றங்களை செய்வதற்கான வாய்ப்புகளை பெறுவார்கள் மற்றும் நல்ல வாய்ப்புகளை பெறுவார்கள். இடமாற்றம் தவிர மற்ற பகுதிகளிலும் மாற்றங்களை செய்வதற்கு இந்த 2025ஆம் ஆண்டு பொதுவாக ஆதரவாக இருக்கும். பயணத்துடன் தொடர்புடைய வேலை செய்பவர்கள் இந்த ஆண்டு நல்ல பலன்களை பெறலாம். பயணம் போன்ற விஷயங்களில் 2025ஆம் ஆண்டு மிகவும் நல்ல பலன்களை தரும்.
பொதுவாக கேளிக்கை மற்றும் பொழுதுபோக்கிற்கு ஏற்றதாக இருக்கும். உங்கள் வேலையில் எழுத்து, படித்தல் அல்லது விவாதம் ஆகியவை உள்ளடக்கியதாக இருக்கும். எண் கணித ஜோதிட ராசி பலன் 2025 ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக இருக்கலாம். அல்லது குறிப்பாக அரசு நிர்வாகம் தொடர்பான பணிகளுக்கு 2025 ஆண்டு சாதகமாக இருக்கும். பொதுவாக நிலம், கட்டிடம், வாகனம் போன்றவற்றிற்கு வாங்குவதற்கு சாதகமாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு நல்லதல்ல, அதாவது வேலைகளை கவனமாக செய்ய வேண்டும். கவனமாக யோசித்து திட்டமிட்டு செய்யுங்கள். வாகனங்கள் ஓடும்போது கவனமாக இருங்கள். வாகனங்கள் தொடர்பான வாகனங்கள், காணி, கட்டிடங்கள் வாங்கும் போது, சொத்து வாங்கும் போதும் விற்கும் போது கவனமாக இருக்கவும். பொதுவாக பெரிய தடையின்றி நல்ல பலன்கள் கிடைக்கும். வெளிநாட்டில் வசிப்பவர்களுக்கு அல்லது வெளிநாடு செல்ல விரும்புபவர்களுக்கு 2025 ஆண்டு பொதுவாக சாதகமாக இருக்கும். அதாவது இணையத்தில் வியாபாரம் செய்பவர்களுக்கு மற்றும் சோசியல் மீடியாக்கள் வைத்திருப்பவர்களுக்கு நல்ல பலன்களை பெற முடியும் 2025 ஆண்டு. ஆகவே எண் 5 கொண்ட நல்ல பலன்களை தருவதற்கு தேவையற்ற கோபத்தை அவசரத்தையும் தவிர்க்க வேண்டிய நிலை ஏற்படும். தேவையற்ற கோபத்தையும் அவசரத்தையும் தவிர்த்து நிதானத்துடன் எடுக்கும் முடிவுகள் மற்றும் அமைதியான மனதுடன் செய்யும் வேலைகள் பொதுவாக உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். யோகா செய்வது நல்லது. இந்த 2025 ஆண்டு நீங்கள் கிட்டத்தட்ட எல்லா துறைகளிலும் நல்ல முடிவுகளை அடைய முடியும். உங்களுக்கான பரிகாரம் கணபதியை தினமும் வணங்குங்கள், பாராயணம் செய்யவும். செவ்வாய்க்கிழமை தோறும் சுந்தரகாண்டம் பாராயணம் செய்து கோயிலில் சிவப்பு இனிப்பு மற்றும் சிவப்பு பழங்களை வழங்கவும். சனிக்கிழமை துப்புரவு பணியாளருக்கு முள்ளங்கிகளை தானமாக வழங்குங்கள். எல்லாவற்றில் துப்புரவு பணியாளர்களுக்கு அவர்களுக்கு தேவையானது ஏதாவது வாங்கி கொடுக்கலாம். இல்லாட்டி உங்களால் முடிந்ததை துப்புரவு பணியாளர்களுக்கு உங்களால் முடிந்ததை அவர்களுக்கு பிரயோசனப்படக்கூடியதாக, அது உணவாக இருந்தால் என்ன, இல்லாட்டி வேறு ஏதாவது இருந்தால் துப்புரவு பணியாளர்களுக்கு வாங்கி கொடுக்கவும். அடுத்தது எண் 6.